இதுக்கு முன்னாடி paaru kamrudin எனக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ மோர் தென் ஃப்ரெண்ட் ஆச்சு. கடைசியில லவ்வர்னே ஒத்துக்கிட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் தான் லவ் பண்றோம்னு தெரியுது இல்ல, அப்புறம் எதுக்கு அரோரா குறுக்க வரணும், பொசசிவ் ஆக்கணும், ஏன் இந்த பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க paaru. paaru இந்த கேமுக்கு எதுக்கு வந்தவங்கிறத மறந்துட்டாங்களான்னு தெரியல. லவ் பண்ண தான் அங்க வந்தாங்களா? வெளியே எவ்வளவோ ஹேட் இருக்கு, அதுக்கு ஈக்குவலா நிறைய பேர் டைட்டில் வின் பண்ணாங்க பார்வதின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்களால நினைச்சா பாருக்கு பாவமா இல்லையான்னு தெரியல, இல்ல அவங்களாம் மறந்துட்டாங்களான்னு தெரியல. கேமை விளையாடுறதை விட்டுட்டு kamrudin கூட சுத்திட்டு இருக்காங்க. நேற்று அரோரா paaru மேல ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. நான் இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, என்னை வெளியே அனுப்பணும்னு paaru பிளான் பண்றாங்க, என்னை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க எல்லாரும் கூடயும் அப்படின்னு ஒரு கேஸ் போட்டாங்க. ஸோ இது நமக்கு தெரிஞ்சதுதான், அரோராக்கும் பாருக்கும் பிடிக்காது அப்படின்னு ரெண்டு பேருமே மாறி மாறி பின்னால பேசிட்டு தான் இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் நாமினேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இல்லவே இல்லவே நேற்று நிறைய பொய் சொல்றாங்க paaru. அரோராக்கு விக்ரம் வக்கீலா இருந்தாரு, பாருக்கு kamrudin வக்கீலா இருந்தாரு. kamrudin பாருக்கு சார்பா வாதாடுறத விட்டுட்டு எதிர் டீமுக்கு நிறைய பாயிண்டை இவரே எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தாரு. நேற்று செம காமெடியா இருந்துச்சு. இதுக்கு ஜட்ஜா பாத்தீங்கன்னா கனியும் சாண்ட்ராவும் இருந்தாங்க. பொதுவா இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அதையும் கொஞ்சம் யோசிச்சு தீர்ப்பு சொல்றதை விட்டுட்டு சாண்ட்ரா பாருக்கு ஆதரவா தான் தீர்ப்பு சொன்னாங்க. அண்ட் கனி பாத்தீங்கன்னா அரோராக்கு ஆதரவா தீர்ப்பு சொன்னாங்க. இதனால மக்கள் மன்றத்துக்கு தீர்ப்பு போச்சு. அவங்க எல்லாருக்கும் தெரியும் பாருக்கும் அரோராக்கும் என்ன இருக்கு அப்படின்னு. ஸோ paaru அரோரா மேல வன்மத்துல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தீர்ப்பு வந்துச்சு. ஸோ அதுதான் உண்மை. ரெண்டு பேருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வன்மம் இருக்கு. பாருக்கு அது அதிகமாவே இருக்கு. ஆனா paaru ஒரு ஏதோ ஒரு ஃபீலிங் இருக்கிற மாதிரி பழகுற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா லவ் தான் அப்படின்னு நேத்து கோர்ட்லயே சொல்லிட்டாங்க. இதெல்லாம் கூட இருக்கட்டும், ஸ்டார்டிங்ல எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு வேற சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப அது அப்பவே கொஞ்சம் டவுட் இருந்துச்சு, பொய்யா இருக்குமோன்னு. ஸோ கன்ஃபார்மா அது பொய் தான். இந்த கேஸ் அரோரா கொடுத்த ஸ்டார்டிங்லேயே paaru Vikram கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, எல்லாமே கரெக்டா சொல்லி வச்சிருக்கால, இப்படிதான் நான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா கோர்ட்ல வந்துட்டு அப்படிலாம் எதுவும் இல்லை, எல்லாமே பொய் பொய்ன்னு இவங்க தான் பொய் சொல்லிட்டு இருந்தாங்க. பாருவும் கமருதீனும் ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டா பழகிட்டு இருந்தா கூட ஓகே. ஆனா அவங்க பண்ற செயல்கள் எல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். முகம் சுளிக்கிற மாதிரி நிறைய விஷயம் பண்றாங்க, மைக்க மறைச்சு பேசுறாங்க, டபுள் மீனிங்ல பேசிட்டு இருக்காங்க, ரகசியமா காதுல பேசுறாங்க. ஸோ பாருவும் கமருதீனும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த கேமை இழந்துகிட்டு இருக்காங்க. இப்படி பண்ணீங்கன்னா எப்படி paaru டைட்டில் வின் பண்ணுவீங்க, நீங்க டைட்டில் வின் பண்ணுவீங்க நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. கொஞ்சம் யோசிங்க.